இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Predecessor and Successor, அதாவது ஒரு எண்ணின் முன்னி, தொடரி மற்றும் இடைப்பட்ட எண்கள். இதை பற்றி முழு அனிமேஷனோட நம்ம பார்க்க போறோம்.
லேர்னிங் அவுட்கம், கற்றல் விளைவு. Knows the predecessors, successors and between of the numbers. அதாவது ஓர் எண்ணின் முன்னி, தொடரி மற்றும் அதற்கு இடைப்பட்ட எண்கள், இடை இரு எண்களுக்கு இடைப்பட்ட எண்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். Predecessor, முன்னி. The number which comes just before a particular number is called in predecessor. ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு பிஃபோர் முந்தைய நம்பரை தான் நம்ம என்ன சொல்றோம், predecessor அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஒரு எண்ணிற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் டென், பத்து அப்படின்னு ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா பத்துக்கு முன்னாடி ஒன்பது இருக்குது, அதை தான் நம்ம முன்னி அப்படின்னு நம்ம சொல்றோம். Predecessor is equal to number minus one. Predecessor of one is equal to one minus one is equal to zero. Predecessor of two is equal to two minus one is equal to one. Predecessor of three is equal to three minus one is equal to two. Every number has a predecessor as we can subtract one to any number. எந்த நம்பரா இருந்தாலும் அந்த நம்பர்ல இருந்து ஒன்னை சப்ராக்ட் பண்ணோம்னா கிடைக்கக்கூடியதுதான் predecessor அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது இங்க டுவெல் ஸ்டிக்ஸ் இருக்குது. டுவெல் சிக்ஸ்ல இருந்து ஒரு ஸ்டிக்கை வந்து நம்ம என்ன செய்யறோம், சப்ராக்ட் பண்றோம். சப்ராக்ட் பண்ணோம்னா கிடைக்கக்கூடியது வந்து லெவன் ஸ்டிக்ஸ் கிடைக்குது. இதை தான் நம்ம predecessor அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ சக்சஸர் பத்தி நம்ம பார்க்க போறோம், அதாவது தொடரி. Successor means in maths. Successor வந்து maths வழியில் நம்ம சொல்லணும்னா is a number that succeeds another number, ஒரு நம்பரோட சக்சீட் அடுத்த நம்பர், அல்லது comes after number given number, கொடுக்கப்பட்ட நம்பர்ல இருந்து அடுத்த நம்பர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது கொடுத்த நம்பர்ல இருந்து அடுத்த நம்பர் வரக்கூடியதுதான் தொடரி. பத்துக்கு தொடரி வந்தப்ப என்ன சொல்லுவோம், பதினொன்னு. பத்துக்கு அடுத்த நம்பர் பதினொன்னு. இன் அதர் வேர்ட்ஸ்ல இதை சொல்லணும்னா the successor of a given number is one more than the previous number. அதாவது ப்ரீவியஸ் நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை மோர் தேன் கூட்டுறோம் அப்படின்னா அதை தான் நம்ம சக்சஸர், அதாவது தொடரி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஜென்ரலா Every number has a successor as we can add one to any number. ஏதாவது ஒரு நம்பருக்கு சசசர் கண்டுபிடிக்கணும், அதாவது தொடரி கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா அந்த நம்பர்ல இருந்து ஆடட் வந்து one. Successor equal to number plus one. Successor equal to number plus one. எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பரை வந்து நம்ம என்ன செய்யறோம், பிளஸ் பண்றோம். அப்போ successor of one equal to one plus one equal to two. Successor of two is equal to two plus one is equal to three. Successor of three is equal to three plus one, four. And so on. போயிட்டே இருக்கும். Every number has a successor as a we, as we can add one to any number. எந்த நம்பருக்கு நம்ம சசசர் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த நம்பர் கூட ஒன்னை கொண்டு ஆட் பண்ணா கிடைக்கக்கூடிய நம்பர் தான் சசசர். எவ்ரி நேச்சுரல் நம்பர். இப்போ நேச்சுரல் நம்பர் எடுத்துக்கிட்டோம். எவ்ரி நேச்சுரல் நம்பர் போயிட்டே இருக்குது. ஒன்னு இருக்குது, ஒன்னுக்கு அடுத்த நம்பர் டூ, டூக்கு அடுத்த நம்பர் த்ரீ, த்ரீக்கு அடுத்த நம்பர் ஃபோர், ஃபோருக்கு அடுத்த நம்பர் ஃபைவ், இப்படி போயிட்டே இருக்கும். இதை தான் நம்ம சக்சஸர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஹோல் நம்பரா இருக்குது. ஹோல் நம்பருக்கு அடுத்த number one, two, three, four, அதை தான் நம்ம சசசர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஹோல் நம்பருக்கு அடுத்தால நேச்சுரல் நம்பர் வருது. அப்போ ஹோல் நம்பருக்கு சசசர் வந்து நேச்சுரல் நம்பர், நேச்சுரல் நம்பருக்கு வந்து ப்ரெசிசர் வந்து ஹோல் நம்பர். இங்க டுவெல் ஸ்டிக்ஸ் இருக்குது, அது கூட பிளஸ் ஒன், ஒரு ஸ்டிக்கை வந்து நம்ம ஆட் பண்றோம். ஆட் பண்ணோம்னா தேர்ட்டீன் ஸ்டிக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம சசசர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ பிட்வீன் நம்பர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். இடைப்பட்ட எண்கள். Between number lies in the middle of the two number. Between number, இப்ப ரெண்டு நம்பருக்கு மிடில் நம்பர் வேணும் அப்படின்னா lies in the middle of the two number. அந்த ரெண்டு நம்பருக்கும் மிடில் இடைப்பட்ட எண்களை தான் நம்ம இடைப்பட்ட எண் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா செவன் இருக்குது, நயன் இருக்குது. செவனுக்கும் நயனுக்கும் இடைப்பட்ட எண்கள் என்னன்னா எயிட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது the middle number is one more than the previous number and one less than the next number. அதாவது மிடில் நம்பர் என்பது one more than the previous number. கண்டுபிடிக்க நம்பருக்கு ஒரு நம்பர் வந்து மோர் தான மோர் தேனாகவும் இருக்கணும், அதே நேரத்துல அடுத்த நெக்ஸ்ட் நம்பருக்கு வந்து லெஸ் தேனாகவும் இருக்கணும். இதை தான் நம்ம இடைப்பட்ட எண், அதாவது பிட்வீன் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கும் இடைப்பட்ட எண், அதாவது பிட்வீன் நம்பர்ஸ் என்ன அப்படின்னா ஃபார்ட்டி ஒன். எவாலுவேஷன்.
அதாவது மதிப்பீடு. இப்போ நம்ம பேசிக் என்னெல்லாம் பார்த்தோம்? ப்ரெசிசர்னா என்னன்னு பார்த்துருக்கோம், சசசர்னா என்னன்னு பார்த்துருக்கோம், மிடில் டேர்ம் அப்படின்னா அதாவது முன்னி தொடரி இடைப்பட்ட எண் என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கான எவாலுவேஷன் அதாவது மதிப்பீடுகள்னா என்னதை பத்தி நம்ம பார்க்க போறோம். First question, the predecessor of thirty seven. Predecessor of thirty seven, thirty செவனோட predecessor வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தேர்ட்டி சிக்ஸ், அதாவது முப்பத்தி ஏழின் முன்னி. முப்பத்தி ஏழின் முன்னினா என்ன சொல்லுவோம்? முப்பத்தி ஏழுக்கு பிஃபோர், முன்னாடி வரக்கூடிய நம்பர் வந்து முப்பத்தி ஆறு. Next question, what is the predecessor of two hundred and ninety nine? Two hundred and ninety நைனுக்கு ப்ரெடிசர் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைனுக்கு வந்து ப்ரீவியஸ் நம்பர், அதாவது பிஃபோர் நம்பர் வந்து என்னது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைனுக்கு வந்து ப்ரீவியஸ் நம்பர் வந்து two hundred and ninety eight, அதாவது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் முன்னி வந்து இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு. Next, what is the successor of nineteen? நைன்டீனோட successor வந்து என்ன? சசசர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அடுத்த ஆஃப்டர் நம்பர், நைன்டீனோட ஆஃப்டர் நம்பர் வந்து டுவெண்ட்டி. பத்தொன்பதின் தொடரி, பத்தொன்பதின் தொடரி வந்து என்னது? இருபது. The successor of eighty four, eighty ஃபோரின் successor வந்து என்ன? எயிட்டி ஃபோரின் சசசர்னா எயிட்டி ஃபோருக்கு ஆஃப்டர் நம்பர், எயிட்டி ஃபோருக்கு ஆஃப்டர் நம்பர் வந்து எயிட்டி ஃபைவ். எண்பத்தி நாலின் தொடரி, எண்பத்தி நாலின் தொடரி எண்பத்தி ஐந்து. What is the predecessor of one hundred and seventy two? அதாவது நூத்தி எழுபத்தி ரெண்டின் முன்னி என்ன? Option A one hundred and sixty nine, அதாவது நூத்தி அறுபத்தி ஒன்பது. Option B one hundred and fifty two, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆப்ஷன் சி நூத்தி எழுபத்தி one hundred and seventy one, நூத்தி எழுபத்தி ஒன்னு. Option D one hundred and sixty six, அதாவது நூத்தி அறுபத்தி ஆறு. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ ப்ரெடிசர், ப்ரெடிசர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிஃபோர் நம்பர், நூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிஃபோர் நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குது? நூத்தி எழுபத்தி ஒன்னு, அதாவது one hundred and seventy one.
What is the predecessor of two minus one? What is the two minus ஒன்னுக்குள்ள predecessor வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ டூ மைனஸ் ஒன்னின் முன்னி என்ன? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்பர்ஸை வந்து எழுதிக்கிட்டோம். டூ, நெக்ஸ்ட் வந்து என்னது? Minus one. Two minus ஒன்னின் predecessor. Two minus ஒன்னுனா நமக்கு என்ன வரும்? One. Two minus one one. ஒன்னோட ப்ரொடிசர் வந்து என்ன வரும்? ஜீரோ. அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்னின் முன்னி வந்து zero. What is the successor of one hundred and thirty five? நூத்தி முப்பத்தி ஐந்தின் தொடரி என்ன? Option A one hundred and thirty seven, நூத்தி முப்பத்தி ஏழு. Option B one hundred and thirty four, நூத்தி முப்பத்தி நாலு. Option C one hundred and thirty eight, நூத்தி முப்பத்தி எட்டு. Option D one hundred and thirty six, நூத்தி முப்பத்தி ஆறு. இதுக்கு ஆன்சர் வந்து கேட்குறாங்க. எது ஆன்சர் வந்து என்னது? Successor of one hundred and thirty five. அப்போ ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ்க்கு சக்சஸர்னா என்ன செய்யணும்? ஆஃப்டர் நம்பர்ஸ் பார்க்கணும். அதுக்கு ஆஃப்டர் நம்பர் வந்து one hundred and thirty six, அதாவது ஆப்ஷன் டி நூத்தி முப்பத்தி ஆறு. What is the successor of five plus one? Five plus ஒன்னோட சக்சஸர் வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஃபைவ் பிளஸ் ஒன்னின் தொடரி என்ன? அப்போ நம்பர்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் கொடுத்துருக்குறாங்க பிளஸ் ஒன். ஃபைவ் பிளஸ் ஒன்னின் தொடரி. ஃபைவ் பிளஸ் ஒன்னுனா நமக்கு என்னன்னு தெரியும்? ஃபோர் அப்படின்னு தெரியும். அப்போ ஃபோரின் சக்சஸர் வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Four, five plus one six, சிக்ஸின் successor வந்து seven. Find the between number fifty four and fifty six. Fifty ஃபோருக்கும் fifty ஃபைவுக்கும் between number வந்து என்ன? ஃபிஃப்டி ஃபோருக்கும் ஃபிஃப்டி ஃபைவ்க்கும் பிட்வீன் நம்பர் வந்து என்னது? ஃபிஃப்டி ஃபைவ். இடைப்பட்ட எண்களை கண்டுபிடி. ஐம்பத்தி நாலுக்கும் ஐம்பத்தி ஆறுக்கும் உள்ள இடைப்பட்ட எண் என்ன? ஐம்பத்தி ஐந்து. Find in predecessor and successor ninety seven and ninety nine. Ninety செவனுக்கும் ninety நைனுக்கும் இடையில இருக்கக்கூடிய நம்பர் நைன்டி எயிட்.
முன்னி மற்றும் தொடரி கண்டறியவும். தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னி வந்து நைன்டி செவன், தொடரி வந்து நைன்டி எயிட். அப்போ நைன்டி எயிட்டுக்கு வந்து ப்ரொடிசர் வந்து நைன்டி செவன், நைன்டி எயிட்டுக்கு வந்து சசசர் வந்து நைன்டி நைன். ஓகே, இப்போ நம்ம எழுதின கொஸ்டினை நீங்க பார்க்கணும்னா டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நீங்க போய் பார்த்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி கொஸ்டினை பார்த்து கொஸ்டினுக்கான விடைகளை எழுதலாம். எழுதிக்கிட்டு அதற்கான கொஸ்டினுக்கான விடைகளை வந்து நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க ஆன்சரை செக் பண்ணி பார்த்துக்கலாம். Okay, thank you, bye.